நம்முடைய உடலால் மறைந்தாலும் உள்ளத்தால் ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுடைய ஒளிவிளக்காக, தமிழ்நாட்டு மக்களின் உரிமை குரலாக என்றைக்கும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நினைவு நாள் இன்று. மக்கள் மனங்களில் என்றைக்கும் மறையாத நீக்கமற நிறைஞ்சிருக்கக்கூடிய வள்ளல்களில் ஒருவராக பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திகழ்கிறார் என்பதற்கு சான்றுதான் அதிமுக பல பிரிவுகளாக இருந்தாலும் யாரும் அழைத்து வரவில்லை என்றாலும் சாதாரண சாமானிய மக்கள் அவர்களாகவே திரண்டு வந்து ஒரு தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற தலைவர் யார் அப்படின்னு கேட்டால் இந்தியாவிலேயே நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட அந்த காட்சியை பார்க்க முடியும். நாங்க வரிசையா சென்னை முழுவதும் பார்த்துட்டு வர்றேன். குடிசை வீடுகளில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கூடிய தலைவராக எம்ஜிஆருடைய படம் குடிசை வீடுகள்ல சேரிகள்ல எம்ஜிஆருடைய படமும் ஊதுபத்தி வச்சு மாலை வாங்கி எம்ஜிஆருடைய படத்துக்கு அவங்க செலுத்துகின்ற அந்த வீர வணக்கத்தை நான் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே மக்கள் மனங்களில் மாசற்ற மாணிக்கமாக திகழ்ந்து கொண்டிருப்பவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் என்பதை இன்றைக்கு இந்த கூட்டம் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு. யாருமே அழைச்சிட்டு வரல, அழையாமல் ஒரு தலைவனுக்கு நன்றி உணர்ச்சியோட கண்ணீர் மல்க நாற்பது ஆண்டுகளுக்கு மேல தலைவர் இறந்து இன்னைக்கு பெண்கள் தாய் குலத்தை பார்த்தா அவருடைய நினைவிடத்துல கண்ணீர் மல்கிறாங்க. இப்பேற்பட்ட ஒரு தலைவன், இப்பேற்பட்ட ஒரு இயக்கம், இப்போ ஒரு கட்சி இந்தியாவில எங்கேயும் இருக்காது. சாதாரண சாமானிய விளிம்பு நிலை மக்களுடைய கட்சி. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய கட்சி கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒட்டுமொத்த தொழிலாளி வர்க்கம் அனைவரும் நம்பி இருக்கக்கூடிய கட்சி தான் அண்ணா திமுக. தந்தை பெரியார் அவர்கள் திராவிட இயக்கத்தை தோற்றுவிக்கும் போது எதையும் ஏன் எதற்கு எப்படி என்று கேள் என்று கேட்டார். அந்த வழியில்தான் பிறகு அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை நடத்தினார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஏன் எதற்கு எப்படி என்று கேட்டுதான் பெரியாரின் சீடராக அண்ணாவின் தம்பியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தோற்றுவித்தார். அதாவது எழுபத்தி மூணுல தோற்றுவிச்ச உடனே எழுபத்தி மூணுல இடைத்தேர்தல், திமுக அரசாங்கம் திண்டுக்கல் இடைத்தேர்தல், இன்னைக்கு நடிகர்லாம் கட்சி ஆரம்பிச்சு நாங்க இடைத்தேர்தல் நிக்க மாட்டோம், நாங்க சட்டமன்ற தேர்தல் நிக்க மாட்டோம், நாங்க ஒரே தான் வந்து கோட்டைக்கு தான் போகன்றாங்க. ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருத்தர் தான் கட்சி ஆரம்பிச்ச உடனேயே எழுபத்தி மூணுல திண்டுக்கல் இடைத்தேர்தலை சந்தித்தார். அந்த இடைத்தேர்தலில் ரெட்டலை மாயத்தேவர் ரெட்டலை முத முத நமக்கு கிடைச்சது திண்டுக்கல் இடைத்தேர்தல். நடிகர் ஒரு ரவுண்டு வருவாரா, நடிகர் ஜெயிக்க முடியுமா, நடிகர் கட்சின்னு தான் சொன்னாங்க. ஆனா ஆளுங்கட்சியின் அராஜகம் அத்தனையும் முறியடிச்சு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதல்ல வெற்றி பெற்ற இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு திண்டுக்கல், தெற்கு சீமையில திண்டுக்கல்ல ரெட்டால மாயத்தேவர் வெற்றி பெற்றார். அதை தொடர்ந்து கோயம்புத்தூர் இடைத்தேர்தல் கொங்கு மண்டலத்தில் அங்கே அரங்கநாயகர் வெற்றி பெற்றார். தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னாடி எழுபத்தி ஏழுல பாண்டிச்சேரியில அதிமுக ஆட்சி. தொடர்ந்து வெற்றி முகம், வெற்றி மேல் வெற்றி என்னை வந்து சேரும் அப்படின்னு பாட்டு பாடினார் பாத்தீங்களா? அந்த வெற்றியின் சரித்திர நாயகன் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். மறைவு வரை கோட்டை விட்டு அவரை யாரும் அப்புறப்படுத்த முடியல. மறைந்தும் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றினார்கள். இன்னைக்கு வேதனையோட நம்முடைய புரட்சி தலைவருடைய நினைவு நாள்ல பேசுறோம். பல கூறுகளாக அதிமுக பிரிந்து கிடக்கிறது. இந்த வேதனையோட நம்ம பேச என்ன நினைக்கிறோம்னு கேட்டா, வெற்றி சரித்திரத்தை படைத்த எம்ஜிஆரை நினைத்து பாருங்கள். தொடர்ந்து வெற்றி சரித்திரத்தை படைத்த அம்மாவை நினைத்து பார்க்கணும். சுயநலத்திற்காக, தன்னலத்திற்காக, தன் பண்டு தன் பிள்ளை வாழ்வதற்காக இந்த இயக்கத்தை எங்கும் அடமானம் வைக்க கூடாது. கோடான கோடி அதிமுக தொண்டர்களுக்கு நாம் விடுக்கக்கூடிய வேண்டுகோள், புரட்சி தலைவர் அம்மா சொன்னாங்க சட்டமன்றத்துல, எனக்கு பின்னாலே அதிமுக இருக்கும், நூறு ஆண்டுகள் இருக்கும், ஒரு தொண்டன் அதிமுக நடத்துவான்னு சொன்னாங்க. தொண்டர்கள் ஒருங்கிணைப்போம். இது தொண்டர்களுக்காக எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி. உலகத்திலே எந்த கட்சியிலையும் தொண்டர்கள் தேர்வு செய்து பொதுச் செயலாளரை தேர்வு செய்த கட்சி அதிமுக. தொண்டர்களுக்கு பாதுகாப்பான கட்சி. இல்லையா அந்த சரத்தை எடுத்துட்டோம். தொண்டர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் இருக்கு. நம்ம போய் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டம் இங்க கால் பதிக்க நினைக்கிறான். எம்ஜிஆர் பேரை சொல்லி, அம்மா பேரை சொல்லி, அண்ணா பேரை சொல்லி, திராவிடத்தை சொல்லி இங்கே கால் பதிக்க நினைக்கிற சனாதனம் சங்கி கூட்டத்தை ஒவ்வொரு அதிமுக தொண்டனும், புரட்சி தலைவர் தொண்டனும், புரட்சி தலைவர் தொண்டனும் விரட்டி அடிக்கணும்னா எம்ஜிஆர் உடைய நினைவு நாள் நம்ம சபதம் எடுக்கணும். காவி கூட்டத்துக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? காவிக்கும் கருப்புக்கும் அண்ணாவுக்கும் திராவிடத்துக்கும் அம்மாவுக்கும் எம்ஜிஆருக்கும் காவிக்கு என்ன சம்பந்தம்? இந்த காவி கூட்டத்தை விரட்டி அடிக்கணும். அவன் தான் அதிமுகவை சீரழிச்சிருக்கான். இன்னைக்கு சின்னத்தை முடக்கிறது யாரு? ஆர் கே நகர் தேர்தல்ல நம்ம சின்னத்தை முடக்கிறது யாரு? இன்னைக்கு அழிக்கிறது யாரு? அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறணும்.
அழிக்கக்கூடிய அதிமுக அழிச்சிட்டு அந்த இடத்துல காவி வரணும்னு நினைக்கிறான். அந்த காவி கூட்டத்தை விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த எம்ஜிஆர் நினைவகத்துல தொண்டர்கள் திரண்டு இருக்கிறோம். தலைவர்கள் வருவார்கள் போவார்கள், தொண்டர்களுக்காக உருவாக்கணும் இந்த இயக்கம் விடவே கூடாது. சங் பரிவார் கூட்டத்தை, சனாதன கூட்டத்தை, பாஜக கூட்டத்தை தமிழ்நாட்டுல அதிமுக பேரை சொல்லி ரெட்டலையை அழிச்சிட்டு தாமரைய இங்க முளைக்க வைக்க நினைக்கிறான். தாமரையை வேரோடு வேறொரு மண்ணோடு எரித்து காட்டுவோம், இரட்டலையை மீண்டும் துளிர்க்க வைப்போம் என்பது எம்ஜிஆர் நினைவு தினத்தில் சபதம் எடுப்போம்.